வணக்கம் நண்பர்களே, நம்ம மல்லிசியில் இன்னைக்கு என்ன விறுவிறுப்பா சுறுசுறுப்பா போயிட்டு இருக்கு அப்படின்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆமாங்க, அது என்ன கையை கட்டணும் கேட்கலாம். ஆமாங்க, பெரியம்மா விட்ட அடியில் செக்யூரிட்டி அப்படியே பொல பொல பொலன்னு எல்லா உண்மையும் கக்கிட்டாங்க. என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். ஆமாங்க, நம்ம விஜய் வந்து வீட்டுக்கு வந்துட்டு தகராறுலாம் பண்ணி என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்க, நம்ம ராஜேஸ்வரி போட்ட புது பிளான் படி செக்யூரிட்டி வந்து இந்த அம்மா தான் வந்து ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தாங்க, இந்த அம்மா தான் விளக்கணைக்கு சொன்னாங்க, இந்த அம்மா தான் பூட்டு போட சொன்னாங்கன்னு எல்லா பழியும் தூக்கி பெரியம்மா மேலே போட்டு சொல்லிட்டாங்க. ஆனால் எக்ஸ்ட்ரா பிட்டிங் கொஞ்சம் போட்டதுனால நம்ம பெரியம்மா என்ன பண்ணுறது தெரியாம ரொம்ப அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு கேவலப்பட்டாங்க. அதுக்கப்புறம் செக்யூரிட்டி போனதுக்கப்புறம் விஜய் வந்து ரொம்ப கேவலமாக திட்டி பெரியம்மா வீட்டை விட்டு போக சொல்லிட்டாங்க. நம்ம பெரியம்மா நடுவில் நடு ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்காங்க. அப்போதாங்க இந்த சம்பவம் நடக்குது. என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அவன் சட்டையை பிடிச்சி, ஏன்டா டே நீ எல்லாம் மனுஷனா, மானம் கெட்டவனே, வாங்கின காசுக்கு ஒழுங்கா நன்றியே இல்லாம நீ எல்லாம் அசிங்கமா இல்லை, உனக்கு சம்பளம் கொடுக்குற முதலாளி வீட்டுக்கே இப்படி பச்சையா துரோகம் பண்ணுறே, உன்னெல்லாம் என்ன பண்றது அப்படி இப்படின்னு போட்டு நம்ம பெரியம்மா கழுவி கழுவி ஊத்த, ஏம்மா நீ கொடுத்த ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நான் துரோகம் பண்ணலாம், தப்பு இல்லை, இப்போ நான் பண்ணது மட்டும் உனக்கு தப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவன் கேட்க உடனே பெரியம்மா, நான் குடும்பத்தை ஒன்று சேர்க்கறதுக்காக உனக்கு காசு கொடுத்துட்டா, நீ குடும்பத்தை பிரிக்கிறதுக்காக பண்ற, ஏன்டா மாற்றி சொன்னேன், ஏன்டா அவங்க பொய் சொன்ன, உண்மையை சொல்ல வேண்டியது தானே பிடிச்சி அவன் சட்டையை பிடிச்சி அட்டி அட்டின்னு துவச்சி கேட்டான். அவன் சொல்கிறான், எம்மா நீ ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்ததுக்கே இந்த கூ கூறியே, அந்த அம்மா எனக்கு இருபத்தஞ்சாயிரரூவா கொடுத்துச்சு, புரியுதா, என் ரெண்டு மாதம் சம்பளம், நான் அதுக்கு எவ்வளோ கூ கூவணும், அதனால தான் அந்த அம்மா சொன்னபடி நான் செஞ்சேன், நீ சொன்னதுக்கு உன் உண்மையை சொல்லிட்டேன், அவங்க சொன்னதுக்கு அவங்க உண்மையை சொல்லிட்டேன், அவ்வளோதான் வேலை முடிஞ்சுச்சு. ஏன்டா டேய் நான் சம்பளம் வாங்கின முதலாளிக்கு போய் துரோகம் பண்ணுறேன், நீ எல்லாம் நல்லா இருப்பியா, கர்மா கர்மா is the பூப்புறாங்க அப்படின்னு நம்ம பெரியம்மா சொல்லியது கேட்டோன்னே, கர்மாவாவது ஆட்டுக்கால் குருமாவாவது, குருமா சாப்பிட்டாலாவது ஜீரணம் ஆகும், கர்மாலாம் ஒன்றுமே ஆகாது, நான் பார்த்துக்கிறேன் போ அப்படின்னு சொல்லிட்டு அவன் அக்கலா சொல்ல, உன்னை சும்மா விட மாட்டேன்டா டேய் அப்படின்னு சொல்ல உடனே நம்ம பெரியம்மா சொல்கிறான், நீ பெரிய பொம்பளை என்ற ஒரே கதை உன்னை சும்மா விடல, கைகளை உடச்சிருவேன் அப்படின்னு சொல்கிறேன். யாரடா உடப்ப உடச்சி முடிக்கிறவாடா அப்படி இப்படின்னு கத்த அவன் சொல்கிறான், நீ மட்டும் ஓகேம்மா, உன் பொண்ணு அந்த வீட்டுக்கு ஒரு வேலைக்காரியாக அமைச்சு கடைசியில் அந்த வீட்டுக்கே முதலாளி ஆக்கலான்னு பிளான் பண்ணி கூட்டி கொடுத்தவ தானே நீ அப்படின்னு சொல்ல, என் மல்லியை பற்றி உனக்கு என்னடா தெரியும், மானங்கெட்டா நாயே அப்படின்னு சொல்லி கேவலம் அசிங்கமாக திட்டுறாங்க. உடனே செக்யூரிட்டி எல்லாம் தெரியும், அந்த அம்மா எல்லாம் சொல்லிச்சு, அதில் மட்டும் இல்லை கோயம்புத்தூர் கம்பெனியில் எனக்கு வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்ல, அவளெல்லாம் நம்பாதடா, நம்மனா நடுத்தெருவில் போய் நாய் மாதிரி கேவலப்பட்டு அசிங்கப்பட்டு அடி வாங்கி தான் உட்காருவ பார்த்துக்கோன்னு சொல்ல, அதெல்லாம் எனக்கு தெரியும், நீ போம்மா, கூட்டி கொடுத்த உனக்கே உளுந்தா ரெண்டாயிரம் இது எவ்வளோ இருபத்தஞ்சாயிரரூவா காசு வாங்கினேன், எனக்கு எவ்வளோ இருக்கும், நீ எத்த காலி பண்ணுன்னு சொல்ல, போடா போடா நீ நல்லாவே இருக்க மாட்டா, இது என் சாபண்டா, கர்மா உன்னை சும்மா விடாதடா, ஆண்டவன் ஒவ்வொன்றும் எழுதி வச்சிருக்கான், யார் யார் கூட சேரணும் எதுக்காக சேரணுன்ட்டு, நான் ஒரு நல்லதுக்காக உன்னை போய் சொல்ல சொன்னேன், ஆனால் நீ அந்த நல்லதே கெட்டதுக்காக சொல்லியிருக்கல, அது சும்மா விடாது, நீ நீ என்னைக்கு இருந்தாலும் இதை அனுபவிச்சு திரும்பி வருவா பாடுறா அப்படின்னு பெரியம்மா சொல்ல, இதை கேட்டோடனே அவன் பார்த்துக்கிறேன்ட்டு போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம மல்லி அவங்க சத்தியம் பண்ணி சூடை ஏற்றி எல்லாம் பண்ணாலும் நான் விஜய் ஒரே வார்த்தை சொல்லிடுறாருங்க, நீ இதுக்கு மேலே என்னதான் பண்ணாலும் நான் நம்புறதா இல்லை, உன் மேலே இந்த எல்லா நம்பிக்கையும் போயிடுச்சு, நம்பிக்கைன்ற ஒரு துளி தூசு கூட என்கிட்ட இல்லைன்னு சொல்ல, இதை கேட்டோடனே விஜய் ரொம்ப சாரி விஜய் கத்தி விட்டு போனதுனால மல்லி ரொம்ப ஃபீல் ஆயிடுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம ரஞ்சிதா ராஜேஸ்வரி இதை பார்த்துட்டு, மல்லி விட சும்மா இல்லை, எதையாவது பண்ணி நம்ப வைக்கணும் தான் பார்க்குறா, ஆனால் விடுவானா விஜய், நம்ம போட்ட கெச்சில் மாட்டிக்கிட்டான்ல, ரஞ்சிதா இனி உன் கல்யாண வேலையை பார்க்கலாம் வாடி போகலாம் அப்படின்னு சொல்ல அவங்க ரெண்டு பேரும் அப்படி போயிட்டு இருக்காங்க.
இன்னொரு பக்கம் நம்ம வெண்பா குட்டி ஸ்கூலில் வெண்பா குட்டி ஸ்கூலில் என்ன நடக்குதுன்னா, வெண்பாவை பார்த்து அவங்க டீச்சர் கேட்குறாங்க, யாராவது சொல்லுங்கள், நமக்கு ஒருத்தங்க ஏதாவது உதவி செஞ்சால் அதுக்கு பலனா அவங்களுக்கு என்ன நம்ம செய்யணும்னு சொல்லிட்டு கேட்க ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று சொல்கிறாங்க. ஆனால் வெண்பா குட்டி தான் கரெக்டாக சொல்கிறாங்க. ஏன்னு பார்த்தா சீரியலில் இப்போதைக்கு ஸ்கூலில் வெண்பா குட்டி தான் ஹீரோயின், அதனால் வெண்பா குட்டி மட்டும் தான் கரெக்டாக சொல்லணும், மற்றவங்களாம் சொன்னால் வாய் மேலே போடுவோம் அப்படின்னு டீச்சர் சொல்லிட்டு இருப்பாங்க. அதனால் போல் அவங்களுக்கு ஏதாவது கிஃப்ட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்ல, கரெக்ட் வெண்பா குட்டிக்கு எல்லாரும் கிளாப் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல ஸ்கூலே சேர்ந்து கட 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 கடகடன் கிளாப் பண்ணுதுங்க. அதை பார்க்கும்போது என் கடந்த கால ஞாபகம் வருதுங்க. ஆமாங்க, என் ஸ்கூல்லேயும் ஒரு பொண்ணு இப்படி தான் இருந்தா. அவள் எது சொன்னாலும் எனக்கு உண்மை மட்டும்தான் என் கண்ணுக்கு தெரியும். அவள் சொல்கிற பொய் கூட என் காதில் விழாது பாருங்களேன், உண்மையாக தான் விழும். அவள் எத் அடித்தாலும் வாங்கிப்பான். அதான் கிளாஸ் லீடருங்க. அப்போ நான் நைன்த்து படிச்சுட்டு இருந்தேன். பா பேர்லாம் சொல்ல வேண்டாம், சரி விடுங்க. நைன்த்து படிக்கும்போது அந்த லீடரு, டென்த்து படிக்கும்போது ஆ நைன்த்து வேணாங்க, ஏன்னா நைன்த்து நைன்த்து பாதியிலே போயிடுச்சு, வேறு ஒருத்தர் ப்ரொப்போஸ் பண்ணுறான்றதுனால அது கேன்சல் ஆயிடுச்சு. டென்த்து அவங்க தான் கடைசி வரைக்கும் சின்சியராக சிங்கிளாகவே ஸ்கூலில் முடிச்சுட்டு சிங்கிளாகவே காலேஜ் ஜாயின் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் என் நைன்த்து கிளாஸ் மட்டும் தான் எங்கள் லீடர் தான் எனக்கு ரொம்ப ஃபேவரட். சரி விடுங்க, கடந்த காலம் நமக்கு எதுக்கு, நம்ம இப்போதைக்கு கரண்ட்டாக போயிட்டுருப்போம். இப்படி போயிட்டுருக்கேன் வெண்பா குட்டி. அதுக்கப்புறம் சரி ஓகே, நாளைக்கு thanks giving டே, எல்லாருக்கும் ஏதாவது செஞ்சு எடுத்துட்டோம்னு சொல்ல, அதில் நம்ம மல்லி செஞ்ச சாப்பாட்டில் இவங்க விஷத்தை கலக்கிறாங்களா, மயக்க மருந்தை கலக்கிறாங்களா, இல்லை அதை கண்டுபிடிச்ச நம்ம மல்லி தப்பிக்கிறாங்களா அப்படின்ற ஒவ்வொரு விறுவிறுப்பான சுறுசுறுப்பான சுவாரஸ்யமான தகவல்களை அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். This is your Arul. Thank you so much. Tata, see you, bye bye.